உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம். 90 வருடங்களாக வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்ற எஸ்பிஎஸ் கேப்பை மாவு.
Sakthi Vikatan நேயர்களுக்கு அன்பான வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ். ஒவ்வொரு முறையும் முருக பக்தர்கள் ஒவ்வொருவரையும் பதிவுகளின் மூலமாக சந்தித்து அழகான முருகனுக்கான பெருமையான விஷயங்களை பதிவு செய்து வருகின்றேன். இது அடியேனுக்கான பாக்கியம். ஏன்னா முருக பக்தர்கள் அதை தான் சத் சங்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆறிரு தடந்தோள் வாழ்க அப்படின்னு முருகனை புகழ்ந்து கச்சியப்பர் பாடுறார். அதுல கூட பாத்தீங்கன்னா வாழ்க சீர் அடியார் எல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு அடியார் பெருமக்கள் முருக வழிபாட்டில் எந்த அளவு முக்கியம் அப்படின்றத சொல்றார். முருக வழிபாட்டில் கொண்டாட்டம் அப்படின்னா ஆண்டு துவங்கியது உடனே நமக்கு வரப்போறது thaipoosam. அந்த thaipoosam அப்படின்றது இன்னைக்கு நேத்திக்கு தான் நடக்கிற விழாவானா கிடையாது. தொன்று தொட்டு, அதாவது 5 வகையான நிலங்கள் சொல்லுவோம் இல்லையா, குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. அதுல முதலில் தோன்றியது குறிஞ்சி. அந்த மலைக்கடவுளாக இருந்த முருகனை அன்றைய நம்முடைய முன்னோர்கள் அப்படியே கொண்டாடி வழிபாடு செய்தார்கள். நம்ம நிறைய தடவை சுவாமி கிட்ட அது வேணும் இது வேணும்னு கேட்டுட்டே இருப்போம். ஆனா அந்த வேண்டுதல் நிறைவேறியதும் எந்த அளவு நம்ம நன்றி சொல்லியிருக்கோன்றது தெரியாது. ஆனா நம்முடைய முன்னோர்கள் அந்த தை மாதம் அறுவடை விளைச்சல் நடந்த உடனே முருகப்பெருமானிடம் தங்கள் நிலத்தில் விளைந்த தானியங்களை முதல் முதலில் அவனுடைய பாதார விந்தங்களில் வைத்து நன்றி சொல்லும் விழாவாகத்தான் இந்த thaipoosam என்பது துவங்கியது. அவரவர்கள் என்னென்ன வேலை செய்கிறார்களோ அதை சார்ந்த பொருளை தை மாதம் பூச நட்சத்திரத்தன்று முருகனுக்கு வைத்து வழிபாடு செய்வார்கள். ஏன்னா ஒரு விதையை நான் விதைக்கலாம், ஆனா அது மண்ணோட உறவாடி வரவழைப்பது என்ன விளைச்சலோ அது இறைவன் கையில தானே இருக்கு. இந்த thaipoosam அப்படின்னு சொன்னாலே எல்லார் மனசுலயும் காவடி தான் ஞாபகத்துக்கு வரும். சித்தர்கள் அப்படின்னு சொன்னாலே பெரிய விஷயம். சித்தர்கள்னா சிவன் தான் முதல்ல ஞாபகத்துக்கு வருவார். ஆனா போகர் அப்படின்ற ஒரு பெரும் சித்தர் எதுக்காக பழனி மலையில முருகனை வடிவமைக்கணும்? சித்தர் தானே, சிவனை வச்சிருக்கலாம், இல்ல சக்தியை வடிவமைச்சிருக்கலாம். இல்லையா, கலியுகத்தை, கலியுக மக்களை காப்பாற்றும் கடவுளாக முருகப்பெருமான் இருக்க போகின்றான் என்பதை முன்பே அறிந்த போகர் பிரான் நமக்கான ஒரு பெரிய அருமருந்தாக முருகனை அவர் கலியுக மக்களுக்காகவே வைத்திருக்கின்றார். அப்ப இந்த முருக வழிபாடு thaipoosam. இந்த தைப்பூசத்தில் தான் அன்னை சக்தியிடம் முருகப்பெருமான் வேல் வாங்கியதாகவும் சொல்கிறார்கள். அது மட்டுமா, கோயில் அப்படின்னு சைவர்களுக்கு சொன்னாலே சிதம்பரம் இல்லையா?
தாத்தை என்றாடுவார் அவர் தத்தித்தை என்றாடுவார். நடராஜ பெருமான் தன்னை வணங்கிய முனிவர்களுக்காக காட்சி கொடுத்த தினமும் thaipoosam. இப்படி தைப்பூசத்தின் அருமை பெருமைகளை சொல்லிக்கொண்டே போகலாம். நம்ம முருகருக்கு வந்துடலாம். அடியேன் சில இடங்கள்ல 48 நாள் ஒரு மண்டல வழிபாட்டினை பற்றி சொல்லியிருக்கின்றேன். மா இருக்கிற வேலையில 48 நாள்லாம் கொஞ்சம் கஷ்டம். சரி, thaipoosam நெருங்கிக் கொண்டே இருக்கின்றது. 11 பிப்ரவரி 2025. ஒரு 6 நாட்கள் நம்ம இந்த தைப்பூசத்திற்காக அப்படியே வைராகியத்தோடு விரதம் இருக்கலாமே. அந்த 6 நாட்கள்னு கணக்கு செய்யும் பொழுது பிப்ரவரி மாதம் 6ஆம் தேதி ரொம்ப அழகா கிருத்திகை நட்சத்திரத்தோட வியாழக்கிழமையா வருது. அப்படி பிப்ரவரி 6 கிருத்திகை நட்சத்திரத்தன்று ஆரம்பிக்கும் இந்த விரதம் பிப்ரவரி 6, 7, 8, 9, 10, 11 thaipoosam அன்று 6வது தினமாக நிறைவாகும். இதுல 2 வகையான பூஜைகளை செய்யலாம். முருகப்பெருமான் திரு கரங்களில் இருப்பது ஞான சக்தி, ஞானவேல், ஆழ்ந்து அகன்ற நுண்ணியனே அப்படின்னு மாணிக்க வாசகர் சொல்றார் இல்லையா? ஒரு அறிவுனா அப்படி இருக்கணும், ஞானம். அப்ப இருபுறம் இருக்கும் தேவியரின் உண்மையான தத்துவம் என்ன? போற போக்குல நம்ம தமிழர்களுக்கான அந்த உரிமை ரொம்ப ஜாஸ்தி. முருகனுக்கு 2 மனைவி அப்படிலாம் சொல்லிட்டு போயிடுவாங்க. நம்ம யாரும் அவங்கள கூப்பிட்டு பொருள் கொடுக்கறது இல்லை. ஏன்னா அவங்களுக்கே எந்த சமயத்துல பொருள் விளங்க வேண்டுமோ அதை நம்முடைய பரமாத்மா செய்து விடுவார்னு நம்ம விட்டுடுவோம். ஆனா அதனுடைய உண்மையான தத்துவம் தான் என்ன? அந்த முருகப்பெருமானோடு வலது பக்கத்தில் இருக்கும் வள்ளி பிராட்டி இச்சாசக்தி, அவனோடு இருக்கும் இடப்பக்கத்து அந்த யானை மகள் இருக்கா இல்லையா, தெய்வ யானை, அவள் வந்து பாத்தீங்கன்னா கிரியாசக்தி. கிரியை அப்படின்னா நம்ம உடம்பால் செய்யும் எல்லா தொண்டும் கிரியை. அதனால கிரியா சக்தி என்று போற்றப்படும் தெய்வ யானை வழியாகவும் நம்ம இந்த விரதத்தை மேற்கொள்ளலாம். என்ன பண்ணணும்? உடம்பை வருத்தி உணவு உட்கொள்ளாமல் அழகா வீட்டெல்லாம் சுத்தப்படுத்தி, முக்கியமான விஷயம் காலையும் மாலையும் ஒரு 6 அகல் விளக்கு ஏற்றணும். அந்த அகல் விளக்கை ஏற்றும் பொழுது வாய் திறந்து பாடணும். அதுக்கு தானே அருளாளர்கள்லாம் கொடுத்திருக்காங்க. 2000 வருஷத்துக்கு முன்னாடி திருமுருகாற்றுப்படையை அருளி செய்த நக்கீரர் அவர் முதல் இப்ப வந்தீங்கன்னா பாம்பன் சுவாமிகள், வாரியார் சுவாமிகள்னு எவ்வளவு அருளாளர்கள் முருக பக்தர்கள்னு சொல்லி கொண்டாடலாம். அதனால 6 அகல் விளக்கு ஏற்ற வேண்டும். ஏற்றும் பொழுது தீபமங்கள ஜோதி நமோ நம, தூய அம்பல லீலா நமோ நம, தேவ குஞ்சரி பாகா நமோ நம அருள் தாராய். இப்படி உருகி கேட்டா முருகன் அருள் தர மாட்டானா? 6 மலர்கள். பொதுவா பாத்தீங்கன்னா சிவபெருமானுக்கு தாழம்பூ உகந்ததல்ல அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலையார் தத்துவத்துல நமக்கு ஒரு வரலாறு தெரியும். பொய் சொன்னது பிரம்மனோடு சேர்ந்து, இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் நம்முடைய முன்னோர்களுடைய செய்கை இன்னைக்கு இதெல்லாம் நம்பணுமான்னு சொன்னாலும் இன்னொரு பக்கம் ஆழ்ந்து பார்த்தோன்னு வைங்களேன், அது விஞ்ஞான பூர்வமாவும் இருக்கு. இன்னைக்கு பிளானட்ஸ் 9ன்றாங்க, ஆனா இதை தானே என்னைக்கோ நம்முடைய முன்னோர்கள் சொல்லிட்டாங்க. அப்ப அதை புரிஞ்சுக்கிற சக்தியை நம்ம வளர்த்துக்கணும். அப்ப தாமரை மலர்கள் அதனுடைய மனம் இறைத்தன்மையை நமக்கு கொடுக்கும். ஆனா தாழம்பூ பாத்தீங்கன்னா ரொம்ப லௌகீகமான குடும்ப உறவு அந்த மாதிரியான ஒரு சிந்தனைகளை கொடுக்கும். அதனாலதான் பூஜை வேளைகளில் தாழம்பூ வேண்டாம்னு சொன்னாங்க. இப்படி ஒவ்வொரு விஷயத்திலையும் ஒரு ஒரு உண்மைகள் உண்டு. முருகன் நமக்காக வந்தது, உதித்தது, பிறந்ததுன்னு சொல்லக்கூடாது, கந்தபுராணம் சொல்கிறது உதித்தான். ஏன்னா சூரியன் உதித்தார்னா அன்னைக்குதான் முதல்ல வந்தாரானா கிடையாது. நமக்கு பகல்னா யூஎஸ்லலாம் இருட்டு, அங்க பகலா இருக்கும், இங்க இருட்டு. அப்பனா சூரியன் புதுசா பிறக்கிறாரானா கிடையாது. நம்ம கண்ணுக்கு மட்டும் அப்பொழுது தெரிகிறார், ஆனா எப்பொழுதும் சூரியன் இருக்கின்றார். அப்ப நமக்கு கண்ணில் தெரியும் பொழுது உதிக்கின்றான்ற வார்த்தையை நம்ம உபயோகிக்கிறோம் இல்லையா? அது உண்மையா முருகனுக்கு தான் சரியானது. என்றோ இருந்த முருகக் கடவுள் நமக்காக சூரபதுமனை அழிக்க தேவர்களை காப்பாற்ற உதித்தான். தாமரை மலர்கள் 6, அதில் தவழ்ந்தன குழந்தைகளாறு. அன்னை ஆவல் கொண்டாட தழுவிடும் போது குழந்தைக்கு முகங்கள் 6. 6 தாமரை மலர். இந்த விரதம் எதுக்கு? சுவாமிக்காகவா? நமக்காக. இப்ப கூட ரொம்ப சமீபமா சைனால ஒரு ஆராய்ச்சி, எப்பெல்லாம் விரதம் உபவாசம் இருக்கிறோமோ அப்ப நமக்குள்ள இருக்கக்கூடிய நோய்களோடு இருக்கக்கூடிய செல்களை தான் முதல்ல உடம்பு சாப்பிடுதாம். நம்ம நினைக்கிறோம் பட்னியா இருக்கோம்னா, ஆனா நம்ம உடம்பு என்ன பண்ணுமா, நம்ம சேர்த்து வைத்த கொழுப்பை எடுத்துக்கொள்ளும். அந்த கொழுப்புகளையும் எப்படிப்பட்ட கொழுப்பை எடுத்துக்கொள்ளுமா, முதல்ல நோய்கள் ரொம்ப வீக்கா இருக்கக்கூடிய அந்த செல்லை சாப்பிடுமா. அப்ப எவ்வளவு பெரிய விஞ்ஞான உண்மையை அறிந்து அன்றே சஷ்டி விரதத்தையும் ஏகாதசி விரதத்தையும் நம்முடைய முன்னோர்கள் ஏற்படுத்தி இருக்கிறார்கள். அதனால அடுத்த தலைமுறைக்கு பிடிக்கிற மாதிரி சொல்லணும் அப்படின்னா டீடாக்சிஃபிகேஷன் அப்படின்னு சொன்னா எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். அப்படி நம்மை டீடாக்சிஃபை செய்யும் அற்புதமான வழிபாடுதான் விரதம்.
முருக பக்தர்கள் கேள்வியே கேட்க மாட்டீங்க. அதுவும் இப்ப ரொம்பவே ஆர்வமா முருகனுடைய வழிபாடு நம்முடைய தமிழகம் இல்ல உலகம் முழுக்க பரவி இருக்கு. சொல்ல போனா மலேசியா, சிங்கப்பூர்ல எவ்வளவு காலமாக thaipoosam கொண்டாடப்படும். நமக்கு தான் இப்ப சமீபமா விடுமுறை தைப்பூசத்தில் அப்படின்றத கொடுத்திருக்காங்க. அதனால இந்த தைப்பூசத்தை 6 நாட்கள் விரதம் பிப்ரவரி 6 முதல் காலையும் மாலையும், இல்லப்பா எங்களால வேலையால 2 வேளை முடியாது, பரவாயில்ல ஒரு வேளையாவது காலையோ அல்லது மாலையோ நீங்க அழகா 6 அகல் ஏற்றி 6 தாமரை வைத்து, தாமரை கிடைக்காது பரவாயில்ல, நம்ம மதத்துல பாத்தீங்கன்னா எதுவுமே கட்டாயம் கிடையாது, அன்புதான். ஏன்னா இந்த உடலால் செய்யும் கிரியைகள் தெய்வ யானைன்னு நான் சொன்னேன். அப்ப மனசால இதுதான் முருகா கிடைச்சது, தாமரை கிடைக்கல, மல்லி எடுத்துக்கோ இல்ல ரோஜாவை எடுத்துக்கோ அப்படின்னு ஆசையா இருக்கும் இல்லையா முருகன் கிட்ட. அதுதான் வள்ளி பிராட்டி இச்சா சக்தி. அந்த ஆசையால் என்னதான் நான் பக்காவா பண்ணி அதுக்குள்ள ஆணவம் அகம்பாவம் பாத்தீங்களா, நான் எவ்வளவு ஆடம்பரமா பூஜை பண்றேன், ஒரு 50 பேருக்கு அன்னதானம் என்ன வேணாலும் பண்ணுவேன். அதுல பாத்தீங்கன்னா இச்சை, முருகன் பால் அன்பு இல்லை. அந்த அன்போடு அந்த ஆணவம் அற்ற ஒரு அழகான வழிபாடு, அதுதான் இச்சா சக்தின்ற வள்ளி பிராட்டி. நான் நிறைய இடத்துல அருணகிரிநாதர் வள்ளியை தான் கூப்பிடுறார். ஆரம்பிச்ச திருப்புகழ் என்னவோ முத்தை தரு பத்தி திருநகைன்னு தெய்வ யானை அழைத்து, ஆனா அதற்கு பிறகு பாத்தீங்கன்னா நிறைய இடத்துல கோல குரத்தியுடன் வா அப்படின்னு கூப்பிடுறாரு. ஏன்னா அவதான் நம்மை மாதிரி ஒரு பெண்ணாக இருந்து முருகனோடு இருந்து நமக்காக சிபாரிசு செய்வாளாம். அந்த சக்தியாக இருக்கும் வள்ளிக்காக அன்பு, தெய்வ யானைக்காக உடலால் கிரியை. அப்படி 6 விளக்கு ஏற்றி முக்கியமா என்ன தெரியுமா, வாய் திறந்து பாட வேண்டும். எப்படி இந்த விளக்கு ஏற்றும் போது தீபமங்களை சொன்னோமோ அதுக்கப்புறம் அர்ச்சனை பண்ணலாம். பாம்பன் சுவாமிகள் அருளி செய்த குமாரஸ்தவம், ஓம் ஷண்முகபதையே நமோ நம, ஓம் ஷண்மத பதையே நமோ நம அப்படின்னு ரொம்பவே நிறைய கூட கிடையாது, சில நாமாவளிகள் கொண்டு அர்ச்சனை பண்ணலாம். அதெல்லாம் பழக்கம் இல்லைங்க. கந்தர் சஷ்டி கவசம் நம்ம எல்லாருக்கும் ரொம்ப அறிந்த ஒன்று, ரொம்ப வார்த்தைகள்லாமும் கஷ்டம் கிடையாது. முடிஞ்சா கந்தர் அனுபூதி, கந்தர் அலங்காரம், திருமுருகாற்றுப்படை, திருப்புகழ் பாடல்கள், திரு அருட்பா என்று முருகனுக்கான துதி பாடல்கள் சொல்லலாம். அடியனுக்கு ரொம்ப பிடிச்சது பாத்தீங்கன்னா பாம்பன் சுவாமிகள் அருளி செய்த சண்முக கவசம், 30 பாடல்கள், அதையும் சொல்லலாம். இல்லைங்க சஷ்டி கவசம் எங்களுக்கு ரொம்ப நல்லா தெரியும், அதை சொல்றோமே, சரி யூடியூப்ல போட்டுடுங்க, நீங்களும் கூடவே பாடுங்க. ஆனா கண்டிப்பா இந்த விரத நாட்கள் என்பது என்ன, முருக சிந்தனையை வளர்த்து கொள்ள வேண்டும், உணவுக்கான முக்கியத்துவத்தை குறைத்து கொள்ள வேண்டும். இவ்வளவுதான் அந்த விரதம். 6 நாட்கள் கடுமையாக உணவு அருந்தாமல் நீரும் அருந்தாமல் சாயந்தரத்துல மட்டும் சாப்பிட்டு எப்படி மகாகந்த சஷ்டிக்கு இருப்போம் அது மாதிரியும் இருக்கலாம். இல்லையா ஒரு வேளை உணவை தவிர்த்தும் இருக்கலாம். ஆனா இந்த 6 நாட்கள் நம்ம எல்லாருமே இந்த உலகம் முழுக்க இருக்கக்கூடிய முருகனை பற்றி அறிந்த பக்தர்கள் இது மாதிரி ஒன்னா சேர்ந்து விரதம் இருந்தோம்னா அது பவர் என்னன்னு சொல்வீங்க. எல்லாருடைய சிந்தனையும் முருகனா இருக்கும். கோயில்கள்ல முருக துதிகள், வீட்டுல முருகன் துதி பாடல்கள், அப்படி இருந்தா அந்த வைப்ரேஷன்றது எப்படி இருக்கும்? நிறைவாக இன்னொரு விஷயம், அந்த thaipoosam அன்னைக்கு இது முடிந்தால் செய்யுங்கள். ஏன்னா அன்னைக்கு விவசாயம் பார்த்தாங்க, இன்னைக்கும் விவசாய பெருமக்கள் இருக்காங்க. ஆனா நகரத்துல இல்ல வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு எல்லாம் விவசாயம் அப்படின்றதுக்கான வாய்ப்பு இல்லை. ஆனா உங்க வீட்டுக்கிட்டக்க ஒரு முருகன் கோயில் கண்டிப்பா இருக்கும். சிவாலயத்துல பரிவார தெய்வமாகவும் முருகப்பெருமான் இருப்பார், இல்லைன்னா முருகனுக்கான பிரத்யேக கோயிலும் இருக்கும். அதனால காலை எழுந்து குளித்து நம்ம வீட்டுல இருக்கிற அந்த 6 விளக்கை ஏத்திட்டு ஒரு அழகான வெள்ளி சொம்போ அல்லது கலச சொம்புலையோ பாலை தலைமேல வச்சுட்டு போய் அபிஷேகத்துக்கு கொடுத்துருங்க. ஏன்னா அன்று முருகனுக்கு கொடுக்கப்படும் பால் அபிஷேகம் நம்முடைய வயிற்றிலேயே பாலை வார்ப்பதாக மறுபடியும் வந்துவிடும் என்பதில் மாற்று கருத்தே இல்லை. முடிந்தால் ஒரு நாளைக்கு ஒரு 3 மணி நேரமாவது மௌன விரதம் இருங்கள். அது முருகனுக்கு ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு எப்படி தெரியும்னு கேட்பீங்க. அதை நான் சொல்லல, சும்மா இருன்னு முருகப்பெருமான் அருணகிரியார் கிட்ட சொல்லியிருக்கார். அப்ப சும்மா இருந்தால் மனசுக்குள்ள 10 விஷயம் நம்ம பேசிப்போம். அங்க அது பண்ணணும், இங்க குக்கர் இருக்கே, ஏன்னா அதெல்லாம் இல்லை. ஏன்னா நம்ம வினைகள் வந்து நம்மள சுவாமியை பத்தி நினைக்கவே விடாது. அந்த சமயத்துல முருகனோட பேசணும். முடிஞ்சா நினைவே இல்லாம இருக்கணும். அது கொஞ்சம் கஷ்டம் தானே. அப்ப என்ன பண்ணணும்? சரவணபவ சரவணபவ அப்படின்ற 6 எழுத்து மந்திரத்தை சொல்லலாம். இல்லைன்னா முருகா எனக்கு தெரிஞ்ச அளவு நான் இந்த விரதத்தை இருக்க முருகா, என் விரதத்தை ஏத்துக்க முருகான்னு முருகனோடையாவது பேச ஆரம்பிங்க. கண்டிப்பா அவனுடைய பதில் ஒரு நாள் நம்ம காதுல விழ ஆரம்பிக்கும். இவனுக்கான நெய்வேத்தியம் முடிஞ்சா தடபுடலா சர்க்கரை பொங்கல் எல்லாமே பண்ணுங்க. முடியலையா ரொம்ப எளிமையா தேனும் தினைமாவும் வைத்து, எப்படி வள்ளி மேல ஆசையா முருகன் தேடி வந்தான், வள்ளி தேடி போலிய முருகனை, வள்ளியை தேடிதானே முருகப்பெருமான் வந்தான். அப்படி ஆசையோடு அன்போடு நாமும் 6 விளக்கு ஏற்றி தேனும் தினைமாவும் கொண்டு பக்தியோடு பாடினோம் என்றால் நம் இல்லம் தேடி அந்த வள்ளல் சுவாமி கண்டிப்பாக வருவான். கொடுக்கும் அவனுக்கு 12 கைகள், வாங்கும் நமக்கு 2 கைதான். அதனால இந்த 6 நாளை தவறவே விடாதீர்கள். அவனுக்கான விரதத்தை இருங்கள். உங்கள் உடலுக்கும் நல்லது, மனதிற்கும் நல்லது. இதுல மாற்று கருத்தே இல்லை. வேண்டுவன அறிவான். அதாவது எல்லாமே கேட்டதெல்லாம் கொடுக்கலையே, சிலது நமக்கு தேவையில்லை அப்படின்றது நம்ம அம்மா அப்பாக்கு எப்படி தெரியுமோ அது போல முருகனுக்கும் கண்டிப்பாக தருவோம். அதனால திருமண பாக்கியமா, குழந்தை வரமா, பதவி உயர்வா, ஏன்னா எல்லாமே முருகன் கொடுப்பான். குழந்தை கடவுள் குழந்தை கொடுப்பான். அந்த இந்திராணியின் மாங்கல்ய பலத்தை காப்பாற்றிய முருகப்பெருமான் கல்யாண வரத்தையும் அருளுவான். இந்திரனுடைய பதவியை மீட்டு தந்த முருகப்பெருமான் நமக்கான ஒரு ப்ரமோஷன் பதவியெல்லாம் அவனுக்கு அருள் செய்ய எம்மாத்திரம்.
அதனால கண்டிப்பாக கேட்டவற்றை அருள் செய்வான். அதனால எந்த ஒரு பலனையும் யோசிக்காமல் முருகா முருகா என்று அவனை சரணடைந்து இந்த 6 நாட்கள் தைப்பூச விரதத்தை மேற்கொள்ளுங்கள். வாய்ப்பு இருந்தால் காவடியும் எடுத்து செல்லுங்கள். இதெல்லாம் நான் வாய்ப்பு இருந்தாலும் சொல்றேன்னா எல்லாருக்குமே காவடி எடுக்கும் வாய்ப்பு நீங்க வசிக்கிற இடத்துல இருக்குமான்னு தெரியல. ஆனா பால் குடம் நம்ம மனசு வச்சா எடுக்கலாம். ஒரு 1/2 லிட்டர் பால் வாங்கி நம்ம கோயிலுக்கு எடுத்துன்னு போய் அபிஷேகத்துக்கு கொடுக்கலாம், நம்ம பூஜை பண்ணலாம். இதெல்லாம் சாத்தியமானவற்றை அடியேன் சொல்கின்றேன். இந்த முருக வழிபாட்டினை பின்பற்றி முருக அருளை பரிபூரணமாக பெறுங்கள். ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெற்பை கூறுசை தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேள் ஏறிய மஞ்ஞை வாழ்க, ஆனை தன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க. அவ மாறவே இல்லையா. கொஞ்சம் வாழ்வு வந்தாலே நம்ம என்ன சொல்லுவோம், அப்பா அவ மாறிட்டா. ஆனா வள்ளி குரத்தியா இருக்கும் பொழுது எப்படி நம்ம கிட்ட பாசமா இருந்தாலோ அப்படிதான் முருகனோடு அவ இருக்கும் பொழுதும் அதே மாற்றம் இல்லாம நமக்காக ஆசையா ஓடி வராளாம். மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீர் அடியார் எல்லாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம்.
உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம். 90 வருடங்கள் 5 தலைமுறைகள் என்றும் வாடிக்கையாளர்களின் நம்பிக்கையை பெற்ற எஸ்பிஎஸ் கேப்பை மாவு.